ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எமது இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எம்கேயினுடைய தமிழ்நாடு மாநில மாநாடு கடந்த இரண்டாம் தேதி சென்னையிலே கீழ்ப்பாக்கத்திலே தோழர் குசேலர் அவர்களுடைய உழைக்கும் மக்கள் மாமன்றத்தினுடைய அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த மகாநாடை வந்து நாங்கள் மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி பத்திரிகை நண்பர்கள் எல்லாமே அழைத்து பிரம்மாண்டமாக நடத்துவதற்கான ஏற்பாடுகளை கடந்த ஒரு மாதமாகவே நாங்கள் ஏற்பாடு செய்து வந்திருந்தோம். அது வேற ஒரு இடத்துல ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் எதிர்பாராத சூழல்ல பல நெருக்கடிகள்ல சில இடதுசாரி கட்சிகளே நாங்கள் எங்களுடைய வளர்ச்சியை தாங்க முடியாமல் பொறுக்க முடியாமல் அவர்களே எடுத்த சில முயற்சி எங்களை மகாநாட்டை நடத்துவதற்கு தடை போடும் விதமாக எடுத்த சில முயற்சியின் விளைவாகவும் வேறு சில காரணங்களாகவும் மகாநாட்டை வந்து கடைசி நேரத்தில் வந்து கடைசி நேரத்தில் எங்களுடைய மகாநாட்டுடைய வென்யூவை நடக்கும் இடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கீழ்ப்பாக்கத்தில் அந்த மகாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். அந்த மகாநாட்டில் எடுத்த முடிவுகள், ஏன்னா அதில் அந்த மகாநாட்டுக்கு உங்களையெல்லாம் அழைக்க முடியாத சூழல் ஏற்பட்டுவிட்டது. அதனால் அந்த மகாநாட்டுகள் எடுக்க எடுத்த முடிவுகளை வந்து உங்களிடம் கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இங்கே உங்கள் முன்னாடி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய மகாநாட்டில் எடுத்த முக்கிய தீர்மானங்கள், ரொம்ப முக்கியமான தீர்மானமாக என்னன்னா, இன்னைக்கு வந்து மத ரீதியாக ஜாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி இந்தியாவில் பன்முகத்தன்மையோடு இருந்தாலும் ஒற்றுமையோட வாழக்கூடிய இந்திய மக்களிடையே பிளவுகளை உண்டாக்கி வேறு விதமான எண்ணங்களை உண்டாக்கி இந்திய நாட்டையே துண்டாடும் அளவுக்கு எதிர்காலம் போய்விடுமோ என்று அச்சப்படும் வகையிலே மத ரீதியாக ஜாதிய அடிப்படையிலே இந்தியாவை துண்டாடக்கூடிய சக்திகள், அதுக்கு குறிப்பாக அந்த சக்திகளுக்கு தலைமை தாங்க வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சோம்னா ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் தான். ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய முகமாக திகழக்கூடிய மோடி அரசாங்கம் இன்னும் ஒரு டேம் நீடித்தால் அதனுடைய விளைவு என்பது வந்து இந்திய ஜனநாயகத்தை முற்று முழுக்க குழி தோண்டி புதைப்பதாக அமைந்துவிடும். அதுக்கப்புறம் ஜனநாயகம் என்பதே கிடையாது இந்தியாவில். அப்படிப்பட்ட சூழலுக்கு இந்தியா போய்விடக் கூடாது என்பதற்காக அதற்கு எதிராக ஒரு வலுவான அமைப்பு எதுவோ அந்த அமைப்பை ஆதரிக்க வேண்டிய கடமை என்பது கம்யூனிஸ்டுகளாகிய எங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா தேசபக்தியுள்ள கம்யூனிஸ்டுகள் அந்த கடமையிலிருந்து நழுவக்கூடாது என்ற அடிப்படையில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எம்கே என்ற எங்களுடைய அமைப்பு இந்த தேர்தலிலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது, ஏன்னா மோடிக்கு எதிரான வலுவான கூட்டணியாக அமைந்துள்ள இந்தியா கூட்டணியை முழு மனதோடு ஆதரிப்பது, அகில இந்திய அளவிலே வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையிலே செயல்படுகின்ற கூட்டணி கூட்டணியையும், தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலே செயல்படக்கூடிய இந்த கூட்டணியும் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் எங்களுக்கு எந்த நாங்கள் எலெக்ஷன் நிற்கணும் அல்லது எந்த மாதிரி நிபந்தனை எங்களுக்கு கிடையாது. எங்களை பொறுத்த மோடி ஆட்சி அகற்றப்பட வேண்டும், மக்கள் ஜனநாயக காற்றை மீண்டும் சுவாசிக்க வேண்டும். அதற்கேற்ற வகையில் ஒரு அரசியல் சூழலை உண்டாக்க வேண்டுமானால், இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டுமானால் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும். அதுதான் எங்களுடைய முக்கியமான எண்ணம். அந்த அடிப்படையில தான் நாங்கள் வந்து இந்தியா கூட்டணியை ஆதரிக்கின்றோம். அதில் குறிப்பாக இந்தியா கூட்டணியினுடைய தலைவர்களுக்கு, சகல கட்சி தலைவர்களுக்கும், குறிப்பாக இடதுசாரி கட்சி தலைவர்களுக்கு நாங்கள் முக்கியமான வேண்டுகோளை வைக்கின்றோம். அங்கே வந்து மோடி என்ற பிம்பத்தை முன்னிறுத்தி தான் நம்ம தேர்தலை சந்திக்கும் பொழுது இங்கேயும் அதற்கு தகுதியான தகுந்த ஒரு நபரை முன்னிறுத்த வேண்டிய கட்டாயம் என்பது ஒன்று உண்டு. ஏன்னா மக்கள் என்னதான் சித்தாந்தங்கள் அடிப்படையில் ஒரு யுத்தமாக இருந்தாலும் கூட மக்களை பொறுத்தவரை ஒரு தலைவனை பார்த்து வாக்களிக்கக்கூடிய மனோபாவம் உண்டு. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இந்தியாவிலே இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக திகழக்கூடியவர் மோடி அரசாங்கத்துக்கு எதிராக மோடி அரசாங்கத்தின் மோசடி வேலைகளை அம்பலப்படுத்துவதிலே முன்னணியில் இருக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தான். ஆகையால் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக இந்தியா கூட்டணி அறிவிக்க வேண்டும். அதற்கு அனைத்து இந்தியா கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி தலைவர்களும் ஒத்துழைக்க வேண்டும். குறிப்பாக அதற்கான முன்னெடுப்பை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் முன்னெடுக்க வேண்டும் என தோழமையோடு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எம்கேஎன் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது எங்களுடைய முக்கியமான ஒரு கோரிக்கையாகும். அதை அதற்கு அடுத்தபடியாக எங்களை பொறுத்தளவு கடந்த கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கையிலிருந்து அகதிகளாக வந்த தமிழ் மக்கள் இங்கே அகதி முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டு சொல்லனாத சித்திரவதைகள். நீங்க வந்து இன்னைக்கு அவங்களுடைய கஷ்டங்கள் சொல்லவே முடியாது, வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நாடற்றவர்களாக இருக்கின்றார்கள். அவங்க இந்த நாட்டு இந்தியாவினுடைய பிரஜையும் அல்ல, இலங்கையினுடைய பிரஜையும் அல்ல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவங்களுடைய வேலை வாய்ப்பு பறிக்கப்படுகின்றது, படிப்பு கல்வி கற்கக்கூடிய உரிமை பாதிக்கப்படுகின்றது. வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னா அதற்கு பாஸ்போர்ட் கிடையாது. இந்த சூழலை மாற்ற வேண்டும் என்றால் அந்த இந்தியாவிலே தங்கியிருக்கக்கூடிய ஈழ அகதிகளை, ஈழத்தமிழ் அகதிகளை இந்திய குடிமக்களாக அங்கீகரித்து அதுக்குரிய நடவடிக்கையை மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும். அதற்கான முன்னெடுப்பை மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தை வலியுறுத்தி வலியுறுத்தி சில செயல்பாடுகளை செய்ய வேண்டும் என மாநில அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம். மத்திய அரசாங்கத்தையும் தமிழர்களை காக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அதோட முக்கியமாக ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தென் தமிழகத்தில் மணல் கொள்ளை என்பது மிகப்பெரிய அளவு நடக்குது. அதுல வந்து இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பாகுபாடெல்லாம் கிடையாது. எங்களை பொறுத்தவரை எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, எந்த ஆட்சி வந்தாலுமே இந்த மணல் கொள்ளை வந்து தமிழகத்தினுடைய மண் வளத்தையும் இயற்கை வளத்தையும் சுரண்டக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தாக வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. இங்கே எடுக்கக்கூடிய மணல் என்பது ஒரு நிமிடத்துக்கு பதினான்கு வண்டிகள், பதினாலு லாரிகள் ஒவ்வொரு நிமிஷத்துக்கும். தென்காசி மாவட்டத்தில் மட்டுமே சொல்றாங்க, தென்காசி மாவட்டத்தில் ஒரு நிமிஷத்துக்கு பதினாலு வண்டிகள் கேரளாவுக்கு மணல் கடத்தி எடுத்து செல்கின்றார்கள். இதுல வந்து ரெண்டு திராவிட கட்சிகளுடைய பங்களிப்பும் அதுல உண்டு.
இதை வந்து நாங்கள் தோழமையோடு இருக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தோழமையோடு இருந்தாலும் கூட இது இந்தியா தமிழ் தமிழ் மக் தமிழ்நாட்டினுடைய மண் வளத்தை, கனிம வளத்தை சுரண்டக்கூடிய செயலை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதை எதிர்த்து போராடுவோம். கேரளாவில் கட்டப்படக்கூடிய மணல் கூட கேரளாவில் கட்டுமானத்துக்கு உபயோகப்பட, கேரளாவில் கட்டுமானங்கள் அதிகமாக நடப்பதே கிடையாது. அங்கே கட்டுமானத்துக்கு உபயோகப்படுவது கிடையாது. அங்கிருந்து கல்ஃப் வளைகுடா நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது, மால்தீவ்ஸுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. ஆக இந்தியாவுடைய மண் வளமும் கனிம வளமும் வெளிநாடுகளுக்கு அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாமல் கள்ளத்தனமாக ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அது கடத்தல், கள்ள கடத்தல் தான் சொல்லணும். அது அது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக தமிழக அரசாங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் என்பது பாதிக்கப்படுது. அதனால் இதையெல்லாம் மனதில் கொண்டு தமிழக அரசாங்கம் இதை தடுப்பதற்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இதற்காக ஏற்கனவே நாங்கள் பல முறை நாங்கள் தென்காசி மாவட்ட இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக போராட்டங்கள் நடத்தியுள்ளோம். இனியும் தொடர்ந்து அதை நடத்துவோம், வலியுறுத்துவோம்.